சோழன் எக்ஸ்பிரஸ் சரியாக காலை எட்டு மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டது. ஒரு ரிசர்வேஷன் பெட்டியில் பஞ்சு மாமாவும் பார்வதி மாமியும் அமர்ந்திருந்தனர். தஞ்சாவூரில் உள்ள இரண்டாவது பெண் வீட்டுக்கு அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். லக்கேஜும் அதிகமாக இல்லை. பார்வதி மாமிக்கு எழும்பூரிலேயே ஆனந்த விகடன், மங்கையர் மலர் இந்த இரண்டையும் வாங்கி கொடுத்து விட்டார் மாமா. ரயில் புறப்பட்ட சில நிமிடங்களில் மாமியும் அதில் மூழ்கிவிட்டாள். மாமாவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் ஹெட்ஃபோனை எடுத்துக்கொண்டு யூடியூப்பிலிருந்து பாடல்களை டவுன்லோட் செய்த பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தார். செங்கல்பட்டு தாண்டியதும் வீட்டிலிருந்து கொண்டு வந்த மிளகாய் பொடி தடவிய இட்லியை எல்லாரும் சாப்பிட்டாங்க. மாமிக்கு டிபனுக்கு அடுத்தது காபி குடித்தால்தான் டிபன் சாப்பிட்ட திருப்தியே ஏற்படும். அதனால் என்ன காப்பி வந்தால் வாங்குங்க, நான் சித்த நேரம் விகடன் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மாமா கிட்ட சொன்னாங்க. அவர் சொன்னார், இந்த பேண்ட்ரி கார் காப்பியெல்லாம் நல்லா இருக்காடி, திண்டிவனம் ஸ்டேஷனில் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னார். அவங்களும் சரின்ட்டாங்க. வண்டி திண்டிவனத்தை அடையும் போது மணி ஒம்பது ஐம்பது. பிளாட்பாரத்தை அடையும் போதே தயாராக மாமா வாசலுக்கு போனார். நல்ல வேலை, ரெடியாக காப்பி பண்ணுற ஓடி ஒருத்தன் ஒருத்தன் ஓடியாந்தான். ரெண்டு காப்பி கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். முதல்ல ஒரு காப்பியை மாமியிடம் கொடுத்துட்டு ரெண்டாவது காப்பியை சீட்டில் வச்சுட்டு அவனுக்கு பணம் கொடுக்க பர்ஸை எடுத்தார். ஒரு இரநூறுவா நோட்டு தான் இருந்துச்சு. அதை அவனிடம் கொடுத்தார். சார், இருபது ரூபா சில்லறை இல்லையா சார்? இல்லையப்பா. அவன் பாக்கியை கொடுக்க தன் பா பாக்கெட்டை துளவிக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ளே வண்டியும் புறப்பட்டுருச்சு. பாக்கெட்டை துளாவிக்கிட்டே வண்டி பின்னால் ஓடி வந்தான். ஆனால் அந்த வண்டி பிளாட்பாரம் எல்லையே கடந்து விட்டது. இதற்கு மேலே அவனால் ஓடி வர முடியலை. பஞ்சு மாமா சீட்டுக்கு திரும்பி வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி காப்பியை உறிஞ்சி குடிக்க ஆரம்பித்தார். எல்லாவற்றையும் மாமி பார்த்து கொண்டே இருந்தா. என்ன இரநூறுவா போச்சா? ஆமாம், அதுக்கு என்ன இப்போது? யாராவது அவன்கிட்ட இரநூறுவாய் கொடுப்பாளா? அவன் பாக்கி தர ட்ரை பண்ணாண்டி, அதுக்குள்ளே ட்ரெயின் கிளம்பிருச்சு, பாவம் என்ன செய்வான் என்ன அப்படின்னு சொன்னார். போதுமே உங்கள் சமத்து, அவனை அப்படியே நம்புற பாருங்க, அங்கே தான் உங்கள் அசட்டுத்தனம் நிற்குது. அவன் என்ன வேணும்னே ஏமாத்தலடி, என்ன ட்ரெயின் கிளம்பிருச்சு அப்படின்னார். அவன் சும்மா பாக்கியை கொடுக்க வண்டி பின்னாடி ஓடி வர மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கான். அதை கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியலையே. சரி போனால் போகுதுடி, பாவம் ஏழை அப்படின்னு மாமா சொன்னார். பணத்தை கோட்டை விட்டதும் இல்லாமல் அவனுக்கு வக்காலத்து வேற வாங்குறீங்களா? மாமி கேட்டா. போதும், உன் ஆத்துக்காரனுக்கு சாமர்த்தியம் போகாதுதான், வாயை மூடிட்டு வா. இந்த பேச்சுக்கள்லாம் வண்டியில் இருந்தவங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு இது ஏதோ சீரியல் பார்ப்பது மாதிரி தெரிஞ்சிச்சு. சில பேர் நினச்சாங்க மாமா அசடு தான் அப்படின்னு நினச்சாங்க. ஒரு சிலர் நினச்சாங்க இந்த மாமிக்கு இருந்தாலும் வாய் ஜாஸ்தி, மாமாவை எப்படி மட்டம் தட்டுறா பாருங்க அப்படின்னு நினச்சாங்க.
வண்டியின் வேகம் கூடிக்கிட்டே போச்சு. எல்லோரும் இந்த சம்பவத்தை மறந்துட்டு முன்னால் அவங்கவுங்க என்னென்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அதையே பார்த்துட்டு இருந்தாங்க. மீண்டும் பாட்டுகளை கேட்க ஆரம்பித்தார் மாமா. ஆனந்தமாக கண்ணை மூடி ரசிக்கிட்டு இருந்ததில்ல அந்த இரநூறுவாயை அவர் மறந்தே போயிட்டார். ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு விழுப்புரம் ஜங்ஷன் வந்துருச்சு. அது ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் கூட பார்க்காம கூட்டமெல்லாம் முண்டி அடிச்சுக்கிட்டு ஏறினாங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்க அவசரம். கூடவே ஒரு பதினஞ்சு வயசு பையனும் ஏறினான். அவனும் முன்னால் அங்கங்கமாக வந்து இந்த பஞ்சு மாமா கிட்ட சீட்டுக்கிட்ட வந்து, சார் நீங்கள் திண்டிவனம் ஸ்டேஷனில் காப்பி குடிச்சிங்களா அப்படின்னு கேட்டான். ஆமாப்பா, என்ன சார்? இந்தாங்க உங்கள் நூற்றி எண்பது ரூபா மிச்சம் அப்படின்னு சொல்லி ஒரு நூறுரூவாய் நோட்டையும் நாலு இருபது ரூபா நோட்டுகளையும் அவர் கையில் கொடுத்தான். அவருக்கு ஒன்றுமே புரியலை. சார் நீங்கள் காப்பி வாங்கினீங்களே, அவருடைய பையன்தான் நான். இது அடிக்கடி இப்படி தான் நடக்கும். திண்டிவனத்தில் ஒரு நிமிஷம் கூட வண்டி நிற்காது. அதனால சில பேருக்கு பாக்கி சேஞ்சு கொடுக்க முடியாமல் போயிடும். தினமும் கொஞ்சம் பணத்தோட நான் முன்னாலேயே விழுப்புரம் ஸ்டேஷன் வந்துடுவேன். அப்பா திண்டிவனத்தில் இந்த மாதிரி யாருக்காவது கொடுக்க வேண்டியிருந்ததுன்னா எனக்கு விவரம் சொல்லிடுவார். நான் இங்கே ஏறி பாக்கி சில்லறையெல்லாம் கொடுத்துட்டு அடுத்து பண்ருட்டியில் போய் இறங்கி மறுபடியும் விழுப்புரம் போயிடுவேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னான். உடனே இவர், உங்கள் அப்பா ஃபோன் நம்பர் கொடுப்பா அப்படி அப்படின்னு கேட்டார். இதோ சார். உடனே ஃபோனில் சொன்னார், ஐயா உங்கள் பையன் என் பாக்கி நூற்றி எண்பது ரூபாயை திருப்பி கொடுத்துட்டான். ஆனால் நான் பேசுகிறது அதுக்காக இல்லை, அவனுக்கு நீங்கள் நேர்மையை கற்றுக் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், அதுக்காக உங்களை பாராட்டியே ஆகணும், அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப நன்றிங்க சாமி, நான் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், ஆனால் இந்த நேர்மையும் ஒழுக்கம் இருக்கிறதுனால தான் நிம்மதியாக வாழ்க்கையை நடத்த முடியுதுங்க சாமி. அதான் இதை என் ரெண்டு பசங்களுக்கும் சொல்லிக் கொடுத்துருக்கேன். மாமாவுக்கு இப்பொழுது நெஞ்சமெல்லாம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. அந்த பையனை தட்டி கொடுத்தார். பார்வதி மாமி இப்போது தன்னுடைய கணவனை பார்த்த பார்வையில் கொஞ்சம் பெருமை நிறைஞ்சுதான் இருந்துச்சு. எல்லோரும் எல்லாரையுமே எப்போதும் ஏமாற்றவே மாட்டாங்க. நம்மளை சுற்றி நல்லவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. நாம தான் அவர்களை ஒரு சந்தேகத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கதையை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.